வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சி யாழ்ப்பாணத்தில் இன்று ஆரம்பமானது. நல்லூர் சங்கிலியன் பூங்காவில் ஆரம்பமான இந்த நிகழ்வில் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் ஆளுக்கு ஒரு மரம் நடுவோம், நாளுக்கு ஒரு வரம் பெறுவோம் எனும் துணைப்பொருளில் இந்த கண்காட்சி ஆரம்பமானது. தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன் ஐங்கரநேசன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
13th amendment என்பதை நாம் விமர்சிக்கிறோம், ஒரு புறம் இருக்கட்டும். அந்த அமெண்ட்மெண்டை கொண்டு வருவதற்கு இலங்கை நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த அழுத்தத்தின் விளைவாக உருவாகவில்லை. எந்த காலத்திலும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2/3 மெஜாரிட்டி வர முடியாது. ஆகவே கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வருவதற்கு நம்முடைய அரசியல் சக்தி போதாது. ஏகாதிபத்தியத்திற்கு ஆதரவாக இருந்தால் இந்தியா அன்றைக்கு ரஷ்ய சார்பு நிலையை எடுத்தது. இந்த சர்வதேச அரசியல் ஒரு காரணமாக இருந்தது.